சார், உங்கள் ஆர்டர் சார்.
பேமெண்ட் ஆன்லைனில் போட்டேன், எடுத்துக்கோங்க.
Okay sir. Okay.
உங்கள் மாஸ்க்கை கழட்டுங்க.
இல்லை பரவாயில்ல சார். நன்றி சார்.
ஒரு நிமிஷம் கழட்டுங்க, பார்க்கணும். டேய் நீயாடா?
யாருங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, என் சின்ன வயசு ஃப்ரெண்டு. வாடா உள்ள.
உள்ள வந்து பேசுங்க. வாங்க, உள்ள வந்து உட்காருங்க.
வா உள்ள வா. உள்ள வாடா.
உட்காந்து பேசிட்டு இருங்க, நான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம் சரி.
ஏய், இந்த பொண்ணு யாரா?
அவ தான்டா என் ஒய்ஃபு.
அப்போ ஸ்வேதா?
அது ஒன்றும் இல்லைம்மா, ஜூஸ். சீதாக்கா கத்திக்கிட்டே இருக்காங்க, என்னன்னு போய் பாரேன்.
எனக்கு எதுவும் கேட்கலையே.
உனக்கு கேட்டுச்சுலடா?
ம்.
ஆ நீ போம்மா, ரொம்ப நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்காங்க, என்னன்னு போய் பாரு.
கேட்கும். போட்டோம், வந்து வச்சுக்கிறோம்.
லூசாடா நீ, அவ தானே என் பொண்டாட்டி.
டேய், அப்போ ஸ்வேதா என்னடா ஆச்சு? அவனால தான்டா நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சோம். ஸ்வேதா என்னாச்சுடா?
அவள் வேற யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாடா. ஆமா, நீ எதுக்கு என்னை பார்த்தோன்னே மாஸ்க் போட்ட?
அது ஒன்றும் இல்லை, உனக்கு தான் என்ன பிடிக்காதுல்ல, எங்கே என்னை பார்த்துட்டு ஆர்டர் கேட்டர் கேன்சல் பண்ணிடுவேன்னு சொல்லி தான் மூஞ்சியை மறைச்சேன். அப்புறம் இங்கே பார், நீ கொடுத்த வாட்சு தான். இதை பார்க்கும்போதெல்லாம் நம்ம சின்ன வயசு ஞாபகம் மனசுக்குள்ளே வந்து வந்து போகும்டா. ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது டைம் மாதிரி, நல்லதுக்கும் கை கொடுக்கணும், கெட்டதுக்கும் கை கொடுக்கணும். அதான்டா.
கஷ்டப்படுத்திட்டேன்டா, ரொம்ப சாரிடா மச்சான்.
ஏ இருடா, பார்த்துக்கலாம்.